வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். என்ன சொல்லுது இந்த வசனம் அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் நம்ம போயிட்டோம்னா நம்ம வந்து சபிக்கப்பட்டவங்களாம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம யோசித்து பார்ப்போம், அவர்கிட்ட அன்பு கூறுறோமா? அவர்கிட்ட அன்பு கூறுவதுனா என்னது? அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கீழ்ப்படிந்து நடக்கிறது தான் அவர்கிட்ட அன்பு கூறுறது. அப்போ நம்ம அவருக்கு கட்டளைகளையும் கற்பனைகளையும் நம்ம கை கொள்கிறோமா? அதுக்கு கீழ்ப்படுகிறோமா? இப்போ எவ்வளோ கட்டளைக்கு அன்பு செலுத்தணும். திருடக்கூடாது, களவு செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது. 10 கட்டளைகள் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு கை கொள்கிறோமா, கீழ்ப்படுகிறோமா? அப்படி கீழ்ப்படியலை, கை கொள்ளலை அப்படின்னா நம்ம வந்து அவர்கிட்ட அன்பு கூறலைன்னு அர்த்தம். அப்படி அன்பு கூறலைன்னா என்னவா? அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன். சபிக்கப்பட்டவனாக இருக்குமா? அப்போ நம்ம டெய்லி டெய்லி தினம் தினம் இந்த வசனத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா நம்ம அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்வோம். நம்ம நினைப்போம், இந்த அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும், அவருக்கு பிரியமான வாழ்க்கையை நடத்தணும்னு நினைப்போம். ஆனால் முடியாமல் போகும். அப்படி முடியாமல் போகும்போது இந்த வசனத்தை நம்ம மனதிற்குள்ளே பதிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி கர்த்தராக இயேசு கிறிஸ்து அன்பு கூறாமல் போனால் நம்ம சபிக்கப்பட்டவங்க, நம்ம மனசுக்குள்ளே பதிச்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்குள்ளே ஒரு பயம் வரும், கர்த்தர் கடவுளுக்கு உள்ள பயம் வரும், அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்போம். அப்படி நம்ம இந்த வசனத்தை நம்ம பதியாமல் போனால் நம்ம வந்து நம்ம மேலோட்டமாக அந்த வசனத்தை நம்ம படிச்சுட்டு போவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கடவுளுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழ்வோம். நம்ம அந்த வசனத்தை நம்ம பதிச்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்குள்ளே ஒரு பயம் வரும், கடவுளுக்கு மேலே பயம் வரும். அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கீழ்ப்படிஞ்சு நம்ம நடப்போம். அப்படி நடக்கிறதுக்கு நம்ம பழகி கொள்வோம்.